வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற இந்த வெள்ள அனர்த்தம் சம்பந்தமான பிந்திய தகவல்கள் பற்றிய தொகுப்பாக இது அமையப் போகின்றது. இப்பொழுதுதான் இலங்கையிலே வந்து அதிகாலை என்றாலும் நாங்கள் செய்திகளை உடனுக்குடன் சர்வதேச ஊடகங்கள், உள்நாட்டு ஊடகங்களுக்கு ஊடாக நாங்கள் பார்வையிட்டு அதனுடைய தொகுப்பை ஒரு சுருக்க தொகுப்பாக நாங்கள் உங்களிடம் கொண்டு சேர்க்கின்றோம். இலங்கையில் உள்ள மக்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் பாதுகாப்பாக இருப்பதற்கு இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த தொகுப்புகளை நாங்கள் செல்வோம். உண்மையிலேயே பல யாழ் வடக்கு மாகாண மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சார சாரையாக பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது 27ஆம் தேதி நேற்றும் இடம்பெயர்ந்தார்கள். இப்பொழுதும் இரவோடு இரவாக பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்து பாடசாலைகளிலே தஞ்சம் கோரியிருக்கிறார்கள். நேற்றைய காட்சிகளையும் நாங்கள் காட்சி தொகுப்பாக திறப்புகின்றோம். அதேவேளை பல ஆறுகள் தென்னிலங்கையிலேயும் பல குடும்பங்கள் வந்து இடம்பெயர்ந்து வெவ்வேறு கோயில் பள்ளிக்கூடங்களில் வந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள் அவர்களுக்குரிய உணவு வசதிகள், நிவாரணங்கள், மீட்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கை பொறுத்தவரைக்கும் ஒப்பீட்டு ரீதியில் மலையகம் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவால பதுளேல, நுவரெலியா, கண்டி இந்த மாவட்டங்கள் மிக முக்கியமாக மேலதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவற்றின் தொகுப்பையும் யாழ் மாவட்டத்தினுடைய நிலவரங்கள், யாழ் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலகம் பாதிப்பு பற்றிய விடயங்களை வந்து சொற்ப மணி நேரங்களுக்கு முன்னால் வந்து வெளியிட்டிருக்குது. இரவு பகல அரச உத்தியோகத்தர் களப்பணியாற்றி கொண்டிருக்கிறோம், சமூக ஆர்வலர்கள் உட்பட களப்பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக என்னென்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இலங்கையில் தென் மலையகத்தினால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹெலிகாப்டரில் விமானப்பட மீட்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது சாவு எண்ணிக்கை, அதாவது இந்த வெள்ள அனர்த்தத்தினால் இறப்புகளின் எண்ணிக்கை 4 மணித்தியாலத்துக்கு முதல் தான் நாங்கள் தகவல் தந்திருந்தார்கள். சர்வதேச ஊடகம், உள்நாட்டு ஊடகம் 47 இறப்புகள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அது அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனினும் விடுகின்ற கால பகுதியில் தான் அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர், அதாவது DMCயால் வந்து அறிக்கைகள் வெளியிடப்படும். இப்பொழுது வரைக்கும் 47 பேரை வந்து இறந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் சர்வதேச ஊடக தகவலின்படி 4 மணித்தியாலத்துக்கு முதல் அதை நாங்களும் உறுதிப்படுத்தி போட்டிருந்தோம். 47 இறப்புகள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் விடுகின்ற காலப்பகுதியில் தான் தெரியும் இறப்புகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் இந்த நள்ளிரவு பகுதியிலே என்று எதிர்வு கூறப்படுகின்றது. அதைவிட 21 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதைவிட இது உத்தியோகபூர்வமான தகவல். அதைவிட அதிகமான ஆட்கள் வந்து காணாமல் போயிருக்கலாம், வெள்ளத்தோடு அடிபட்டு போயிருக்கலாம். அது வந்து அரச தரப்புக்கு அல்லது வந்து இந்த அனர்த்த முகாமைத்துவ மையத்துக்கு தகவல் கிடைக்காமல் போயிருக்கலாம் என்கின்ற நிலைமையில வந்து இந்த காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அதை விட 10க்கும் மேற்பட்டவர்கள் பலத்த காயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். வாகனத்தில் போய் மோதுண்டோ அல்லது வெள்ளத்தால் போய் அடித்து செல்லப்பட்டு மரத்தோட மோதி கல்லோட மோதி இந்த மண் சரிவுக்குள்ள சிக்கப்பட்டு 10க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இது வந்து சர்வதேச ஊடகங்களாலும் சர்வதேச வானியல் வல்லுநர்களாலும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. சவுத் ஏசியாவிலேயே என்றும் இல்லாதவாறான ஒரு வெள்ள இடர்பாட்டை இலங்கை தற்பொழுது எதிர்நோக்கி இருப்பதாக வந்து அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பிரளயம் என்ற வேட்டை நீங்கள் அந்த வசனம் சொல்லை வந்து நீங்கள் இதிகாசங்களில் படிக்கைக்குள்ள வந்து புராண கதைகளில் கேட்டிருப்பீங்க. அதை இன்றைக்கு இந்த ஜெனரேஷன் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறது. இயற்கை பிரளயம் நடந்தால், அதாவது ஒரு பக்கம் எரிமலை வெடிக்குது எதியோப்பியாவில், தாய்லாந்தில் இப்படி வெள்ளப்பெருக்கு, இப்படியான ஒரு அழிவு, இதுதான் பிரளயத்தினுடைய ஒரு அறிகுறி மாதிரியான ஒரு தோற்றப்பாடு. அந்த பிரளயத்தை நாங்கள் எப்படி இமேஜின் பண்ணலாமோ அந்த நிகழ்காலத்தில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அப்படியான பேர் அழிவு இப்போ இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரளயத்துக்கு ஒரு வரவிலக்கணம் சொல்ல போனால் இன்றைய நிகழ்வுகளை, நாளைய நிகழ்வுகளை, நேற்றைய நிகழ்வுகளை நாங்கள் உதாரணம் காட்டலாம். அவல குரல்கள் ஓங்கி ஒலிக்கின்றன. இவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இறைவனை, இயற்கையை நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். ஒரு பிரளயம் நடந்தால் எப்படி எப்படி வெள்ளப்பெருக்கு ஓடும், எப்படி எப்படி ஆறுகள் எல்லாம் அணை உடைப்பெடுத்து ஓடும், மக்களை தூக்கி வாரி கொண்டு ஓடும் என்ற ஒரு காட்சியாகத்தான் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தென்னிலங்கையிலே பல வான்கதவுகள் வந்து தானாகவே பிரஷர் தாங்காமல், தடுப்பு அணைகளை திறப்பதற்கு முன்னமே தானாகவே பிரஷர் தாங்காமல் அடித்து உடைத்து கொண்டு பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதைவிட பல வான் கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. தெதுரு ஓயாவினுடைய நிலைமையை அருகிலே பாருங்கள். தெதுரு ஓயா எப்படி வந்து பாய்ந்து ஒரு காட்டாற்று வெள்ளம், ஒரு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள் காட்டாற்று வெள்ளம் என்றால் என்ன, கவிதைகளில் வசனங்களில் கேட்டிருப்பீங்கள். இப்போ இலங்கையில் அதான் நடந்து கொண்டிருக்குது. வெள்ளம் காட்டாறு மட்டுமல்ல, வீதிகள், வான் பாய்கிற இடங்கள், ஆற்று படுக்கைகள், குளங்கள், பொது வீதிகளை வந்து இப்பொழுது குடிமனைகளுக்குள்ள கூட இந்த காட்டாற்று வெள்ளத்தை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொள்ளலாம். இதே இந்த சமாந்தர தருவாயில நாங்கள் பல மக்கள் வந்து குடிபெயர்ந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டரில் வந்து மீட்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அதைவிட இன்னும் ஒரு விஷயம், யாழ்ப்பாணத்தின் நிலைமையை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய, அதாவது இப்பொழுது நேற்றைய தகவலின்படி, நள்ளிரவு தகவலின்படி யாழ் மாவட்ட செயலகம், மாவட்ட செயலகத்தினுடைய அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களுடைய ஊடக செய்தியின் அடிப்படையில் வந்து இதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் இப்போ 8 மணி நேரம் கடந்துட்டு அந்த அறிக்கையோட ஒப்படைக்கல. ஆகவே சேத விவரங்களும் இடப்பெயர்வுகளும் இன்னும் அதிகம் என்பதுதான் இப்போ யாழ்ப்பாண தகவலுடைய நிகழ்கால நிலைமை, இப்போதைய நிலைமை. அவர் குறிப்பிட்ட அறிக்கையின் பிரகாரம் வந்து என்னென்ன பிரதேசங்கள் அதிகளவாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற வேலணை, காரைநகர், ஊர்காவத்துறை, யாழ்ப்பாணம், சண்டிலிப்பாய், சங்கானை, கோப்பாய் போன்ற இந்த பிரதேசங்களில் அதிகளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் வந்து 231 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதனுடைய அங்கத்தவர்கள் 746 பேர் என்றும் அனர்த்த முகாமைத்துவ மையத்துக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இது யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. 17 வீடுகள் உட்பட 18 வீடுகள், அதாவது 17 வீடுகள் பகுதியாகவும் ஒரு வீடு முழுமையாகவும் சேதமடைந்து மொத்தமாக 18 வீடுகள் முழு சேதமடைந்திருப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. இதைவிட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் 0.75 மில்லியன் ரூபாய் உடனடியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இவர்களுக்கு நிவாரண உதவிகளையும் தங்குமிடங்களையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக 75 லட்சம். அது உண்மையாகவே போதாது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு இந்த 75 லட்சம் என்றது போதாது, இன்னும் அதிகம் தேவை நிதி. இதை விட யாழ்ப்பாணத்தை தாண்டி பார்த்தோம்னா முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாகல் பாலத்தால் இன்னும் இனி இல்லை என்று அதை வந்து தவிர்க்க வேணும்னு சொல்லி நம்ம பிரயாணத்தை மன்னாரில் இன்றைக்குத்தான் 28 தான் அதிகளவு மழை வீழ்ச்சியை பெறப்போகுது, 29 மழை வீழ்ச்சியை பெறப்போகுது. வவுனியா இனி இல்லை என்று மூழ்கி கொண்டிருக்குது. வவுனியாவுடைய புகையிரத நிலைய வீதியை நீங்கள் கண்ணாலேயே பார்க்கிறாத அப்படி வெள்ளத்தால் மூழ்கி இருக்குது. வவுனியாவுடைய பல நகரங்கள் மூழ்கி இருக்குது. அங்கால ஆறுகளை அண்டிய குளங்களை அண்டிய பகுதிகள் வந்து இன்னும் பெருக்கெடுத்திருக்குது. இரணைமடு குளத்தில் நீர் வரத்து அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொற்ப நேரங்களில் அதுவும் வான் திறக்கப்படுகின்ற நிலைமைக்குத்தான் இருக்கும். இப்படி மொத்தமாக மொத்த நாடே, வடமாகாணம் அல்ல, கிழக்கு மாகாணம் இல்லை, மலைநாடல்ல, தென் மாகாணம் அல்ல, மேல் மாகாணம் அல்ல, சப்ரகமுவ மாகாணம் அல்ல, அனைத்து மாகாணத்துக்கும் இந்த ரெட் அலர்ட் அதில் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆனால் அனர்த்த முகாமைத்துவ மையம் சொல்லியிருக்கிறது, இனிவரும் 48 மணித்தியாலத்துக்கும் இந்த சிவப்பு எச்சரிக்கையை வந்து நீங்கள் வைத்திருங்கள், எல்லோருமே அலர்ட்டாக இருங்கள், அதாவது வந்து ஆக்டிவான ஸ்டேஜில் இருங்கோ என்று சொல்லியிருக்கு. பல இடங்களில் வீதிகளில் வந்து மின் கம்பங்கள் முறிந்து விழுந்திருக்கிறது, மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. மற்றது மரங்கள் அதிகளவாக முறிந்து விழுந்திருக்கிறது, பாரிய வீடுகளை வந்து சேதப்படுத்தி இருக்கிறது. மலைநாட்டில் வீடுகள் எல்லாம் உடனடியாக மண் சரிவினால் புதைந்து அதுக்குள்ள இருந்தவையெல்லாம் செத்து போயிருக்கிறது. 47 சாவுக்கு மேலதிகமாக அவல ஓலம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. விடிய காலமே என்னும் என்ன செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள், உறுதிப்படுத்தப்படாமல் நீ தேடிக்கொண்டிருக்கிறவன் எங்கே போனான் எல்லாம் தெரியாது. மிக ஒரு இந்த நூற்றாண்டினுடைய அவல நிலையையும் ஒரு சோக நிலைமையையும் இலங்கை தாங்கி நிற்கிறது. அனைத்து மக்களும் இந்த சோக நிலைமையில பங்கெடுத்து மற்றவர்களுக்கு இயன்றளவு உதவுங்கள், ஒத்தாசை புரியுங்கள். பாதுகாப்பாக இருப்பவர்கள் பாதுகாப்பெற்று அங்கே இடம்பெயர்ந்தவர்களுக்கு உதவ முன்முறையாக போங்கள். பல நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவர்களுக்குரிய நிதி உதவிகள், பொருளுதவிகளை வழங்குங்கள். இயன்ற அளவுக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து எங்களுடைய நாட்டின் நிலைமையை வந்து நாங்கள் காப்பாற்ற வேண்டும். ஒட்டுமொத்த நாடு, ஒரு பகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடே இன்றைக்கு ரெட் அலர்ட்டில் இருக்குது. எதை இந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுறன்னு தெரியாது. அப்படியான ஒரு இடர் நிலைமையில இருக்குது. எத்தனையோ உயிர்களை பறி கொடுத்திருக்கிறார்கள், எத்தனையோ வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மிக பரிதாபமாக இருக்கிறது. இந்த செய்தியை என்னால் வாசிக்கவே, இது உங்களுக்கு தொகுத்து வழங்கவே என்னால் முடியாமல் இருக்குனாலும் தகவல் உடனுக்குடன் தெரிய வேணும். புலம்பெயர் தேசத்தில் இருக்காங்களும் பார்க்கணும், மற்றவருக்கு பகிரணும் என்று தர. மேலும் வெவ்வேறு உடனடி தகவலினூடாக சர்வதேச ஊடகச் செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி தொகுப்பினூடாக உங்களை விரைவில் சந்திக்கிறேன். யூடியூப் தளத்தினூடாகவும் சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.